தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 22, இறைவசனங்கள் 34 முதல் 40 முடிய. அக்காலத்தில் இயேசு சதுசேயரை வாயடைக்க செய்தார் என்பதை கேள்விப்பட்ட பரிசேயர் ஒன்று கூடி அவரிடம் வந்தனர். அவர்களிடையே இருந்த திருச்சட்ட அறிஞர் ஒருவர் அவரை சோதிக்கும் நோக்கத்துடன், போதகரே, திருச்சட்ட நூலில் தலைசிறந்த கட்டளை எது என்று கேட்டார். அவர், உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனத்தோடும் உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு செலுத்து. இதுவே தலைசிறந்த முதன்மையான கட்டளை. உன்மீது நீ அன்பு கூர்வது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்பது இதற்கு இணையான இரண்டாவது கட்டளை. திருச்சட்ட நூல் முழுமைக்கும் இறைவாக்கு நூல்களுக்கும் இவ்விரு கட்டளைகளே அடிப்படையாக அமைகின்றன என்று பதிலளித்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 20ஆம் வாரம் ஆகஸ்ட் 23ஆம் தேதி 2024ஆம் வருடம் வெள்ளிக்கிழமை. இன்றைய நற்செய்தியை பாருங்கள். நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் நம்ம எல்லாருக்கும் இரண்டு மாபெரும் கட்டளைகளை வந்து கொடுக்குறாரு. ஓகேங்களா? நம்ம ஆல்ரெடி நமக்கு எல்லாருக்கும் தெரியும், 10 கட்டளை தெரியும். அது மட்டும் இல்லாமல் பைபிளில் எவ்வளவோ கட்டளைகளை கடவுள் வந்து நமக்கு கொடுத்துருப்பாரு. ஓகேங்களா? நிறைய விஷயங்களை எடுத்துரைப்பார். ஆனால் நம்ம இயேசப்பா என்ன சொல்கிறாரு? ரெண்டே கட்டளை தான். திருச்சட்ட நூல் முழுமைக்கும் இறைவாக்கு நூல்களுக்கும் இந்த இரண்டு கட்டளைகளே போதுன்ட்டாரு ஏசப்பா. ஏன்னா இந்த ரெண்டு கட்டளைகளை அடிப்படையாக வச்சு தான் எல்லாமே இருக்குன்ட்டாரு. அது என்ன கட்டளை? முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனத்தோடும், எல்லாமே ஃபுல் ஹோல் ஹார்ட்டட். ஓகேங்களா? எல்லாமே முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனத்தோடு உன் கடவுளாகிய ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு செலுத்து. ஓகேங்களா? ஃபுல்லாக அவரை மட்டும் தான் நம்ம அன்பு செலுத்தணும். இரண்டாவதா என்ன சொல்கிறாரு? உன் மேலே நீ எப்படி அன்பு வச்சிருக்கியோ அதே மாதிரி உனக்கு அடுத்திருப்பவர் மேலும் அன்பாயிருன்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ அதுவும் இல்லாமல் அவர் இயேசுப்பா என்ன சொல்கிறாரு? திருச்சட்டம் எல்லாமே இதில் அடங்குது அப்படிங்கிறாரு. இதுதான் அது எல்லாத்துக்குமே ஒரு முதற் அடிப்படையானதே இதுதான் அப்படின்றாரு. அப்போ நாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏசப்பா நமக்கு இதில் மிகப்பெரிய க்ளூ கொடுத்துருக்காரு, மிகப்பெரிய விடையவே கொடுத்துட்டாரு, மறை நூலையே நமக்காக கொடுத்துட்டாரு. ஓகேங்களா? ஸோ நாம் என்ன பண்ணணும், கண்டிப்பாக இந்த விஷயத்தை வந்து நம்ம மனதில் வைத்து கொண்டு எப்பயுமே இந்த ரெண்டு விஷயத்தை மட்டுமே சிந்திச்சு இதன்படி செஞ்சிட்டு இருந்தோம்னா மற்ற விஷயங்களை நம்ம மற்றவங்கள்ட்ட அறிவுரை கேட்கிறதோ மற்ற விஷயங்களை நம்ம செய்யவே தேவையில்லை. ஏன்னா இந்த ரெண்டு விஷயமே போதும். ஓகேங்களா? மற்றவங்க யாரும் நமக்கு அட்வைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம யார்கிட்டையும் போய் கவுன்சிலிங் கேட்கவோ வேறு எதுக்கும் தேவையே இல்லை. ஏன்னா நம்ம ஏசப்பா தான் நம்ம கவுன்சிலர், அவரே நமக்கு சொல்லிட்டாரு. நீங்களே பாருங்களேன், இந்த விஷயங்களை வந்து மட்டும் நம்ம கீழ்ப்படிஞ்சோம்னா கண்டிப்பாக நம்ம மோட்சம் உண்டா இல்லையா நீங்களே சொல்லுங்கள். இது ஒரு படிப்பறிவு இல்லாதவங்களுக்கு கூட புரியும், குழந்தைங்க சின்ன பிள்ளைங்களுக்கு கூட புரியும். இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் கீழ்ப்படிஞ்சோம்னா எல்லாமே நமக்கு நல்லா தான் நடக்கும். விண்ணரசில் நமக்கு சிறப்பான இடம் கிடைக்கும். ஓகேங்களா? சரிங்க, யோசிச்சு பார்த்துருக்கீங்களா, ஏன் கடவுள் எப்போ பார்த்தாலும் தன்னைத்தானே நேசிப்பது போல பிறரை நேசி பிறரை நேசின்னு சொல்கிறாரு ஏன் அப்படின்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஏன்னா கடவுளுடைய பார்வையில் நாம் எல்லாருமே சகோதர சகோதரிகள். ஓகேங்களா? நீ வந்து உன் சகோதர சகோதரிக்கே நீ ஹெல்ப் பண்ணல, அவங்க ஆபத்தில் இருக்கும்போது உதவி செய்யலை, அவங்க இன்னலில் இருக்கும்போது உதவி செய்யலை அப்படின்னா நீ மோட்சத்துக்கு வந்து என்ன பண்ண போகிற? உனக்கிட்ட அந்த உதவி செய்கிற மனப்பக்குவமே இல்லை. உன் சகோதர சகோதரி நீ கோவப்பட்டுட்டு இருக்க. ஸோ அதெல்லாமே வச்சு பாப்பா இருக்கு நம்ம கடவுள். ஓகேங்களா? அதனால நம்ம என்ன பண்ணுறோம், கடவுளுடைய பேரை கெட்ட பேரை மாற்றிடுறோம். ஏன் மற்றவங்க என்ன சொல்கிற, இவன் கிறிஸ்தவனாக இருந்துக்கிட்டே இப்படி இருக்கான்டா, அவன் அண்ணன் தம்பிங்களை கூட உதவி செய்ய மாட்டேங்கிறான், கூட பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு உதவி செய்ய மாட்டேங்கிறான் அப்படின்ட்டுருவாங்க. ஸோ உன்னால் என்ன ஆகுது, கடவுளுக்கு கெட்ட பேர் வருது. அதனால் கடவுள் இன்னும் கோவப்படுவார். ஓகேங்களா? ஏன்னா மற்றவர்கள் செய்கிறது வேற, நாம் செய்கிறதுங்கிறது வேற. நாம் எல்லாமே தெரிஞ்சிருக்கோம். பட் மற்ற மதத்தில் அப்படி சொல்கிறாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. பட் நம்ம பைபிளில் நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் சொல்லியிருக்காரு. நான் ஏன் சொல்லலப்பா, நானோ இல்லை வேறு யாரோலாம் சொல்லல, வேறு ஏதோ புனிதர்களோ வேறு யாரோலாம் சொல்ல கிடையாது. இதை சொன்னது யார்? கடவுள். பூமிக்கு நமக்காக மனிதனாக பிறந்து மனிதனான நம்ம கடவுள் நமக்காக சொல்லியிருக்காரு. நமக்காக பாடுபட்டு இறந்தவர் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ ஒழுங்காக மனதில் வைத்து கொள்ளுங்கள். நம்முடைய முதல் நோக்கம் கடவுள், இரண்டாவது நோக்கம் நம்மளை நம்ம அன்பு செய்கிற மாதிரி பிறரையும் நேசிக்கணும். ஓகேங்களா? நம்ம ஏன்னா நம்ம வாழ்கிற பூமியில் கொஞ்சம் வருஷம்தான், அந்த வருஷத்தை பர்ஃபெக்டாக ட்ரை பண்ணி நாம் விண்ணகத்துக்கு போகிறோம். ஓகேங்களா? நம்ம எல்லோரும் கண்டிப்பாக மோட்சத்தை நோக்கி பயணமாக இருக்கணும். ஓகேங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.